ஓம் ஸ்ரீ Prathyagira தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ Prathyagira தேவியே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் Prathyagira உன்னை காண வரும் பொழுதே ஒரு முக்கியமான முடிவினை எடுத்துவிட்டு தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு உனக்கு துரோகத்தினை செய்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் என் தங்கமே, அவர்கள் என்னதான் செய்தாலும் எங்கு சென்றாலும் கடலுக்கு அடியில் சென்று மறைந்து கொண்டாலும் சரி, ஆனால் அவர்களுக்குண்டான தண்டனையில் இருந்து அவர்கள் ஒருபொழுதும் தப்பிக்க முடியாது. உனக்கு செய்த தீமைகளின் விளைவுகளில் இருந்து அவர்கள் ஒருபொழுதும் தப்பிக்க முடியாது. உன் அம்மா நான் அதிலிருந்து அவர்களை தப்பிக்க விடவும் மாட்டேன். என் தங்கமே, உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை கொடுப்பதாக இருந்தால் பதிலுக்கு நீ அவர்களுக்கு அந்த இன்பத்தை கொடுத்துவிடக் கூடாது. அவர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் நீ தேவையில்லாமல் கோபப்பட மாட்டாய், இன்பமாக தான் இருப்பாய் என்பதை நீ அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அது உன்னுடைய குணங்களில் முதன்மையானது என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். கோபப்படுகின்ற சூழ்நிலைகள் வரும் பொழுதும் எவன் ஒருவன் அதிலிருந்து மௌனத்தை சாதித்து கடந்து வருகின்றானோ அவன் இந்த Prathyangirawவை விரைவில் வந்தடைவான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாவை அடக்குதல் என்பது அத்தனை எளிதான விஷயம் கிடையாது. எல்லோராலும் அதை எளிதாக செய்துவிட முடியாது. ஆனால் என் தங்கமே, நீ உன்னுடைய நாவினை மட்டும் அடக்க பழகி கொண்டால் நீ நிச்சயமாக இந்த உலகத்தில் உள்ள அத்தனை வெற்றிகளையும் வென்று விடுவாய் என்பதை மறந்து விடாதே. அதற்கு உறுதுணையாக உன் Prathyagira நான் உன்னோடு இருப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ செய்கின்ற புண்ணியங்களும் தர்மங்களும் நீ தெரியாத இடத்தில் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு அது வந்து உதவி செய்யும் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனை பேராபத்தில் நீ இருக்கும் பொழுதும் சில சமயங்களில் நாம் எப்படி தப்பித்தோம் என்று நினைப்பாய். அதற்கு காரணம் நீ செய்த புண்ணியங்கள், நீ செய்த தர்மமும் தான் என்பதை நீ நினைவில் கொள். என் தங்கமே, உன்னை வீழ்த்தியவர்களை நீ பழிவாங்க வேண்டும் என்று நினைக்காதே. அவரவர்களுக்கான பலன் அவரவர்களுக்கு கிடைக்கும். நேர்மைக்கு என்றுமே மரணம் என்ற ஒன்று கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வானம் என்பது ஒன்றுதான். அதில்தான் சுட்டெரிக்கின்ற சூரியனும் வருகிறது, கண்ணுக்கு அழகான நிலவும் வருகின்றது. வாழ்க்கையும் அதுபோலதான். இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். அதை எதிர்கொண்டு வாழ்வதுதான் மனித வாழ்க்கையினுடைய சிறப்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு கவலைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து நீ அதிகமாக கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். கவலைகள் வந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த கவலைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் பொழுது அது உனக்கு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உனக்கு புரிய வைத்துவிடும். நீ அதனை நிரந்தரமாக்க வேண்டுமா தற்காலிகமாக்க வேண்டுமா என்று நீதான் அதை முடிவு செய்ய வேண்டும். என் தங்கமே, அதை நீ நிரந்தரமாக்கினால் நீயே நோயாளியாக மாறிவிடுவாய். அதை நினைத்து நினைத்து உன்னுடைய மனநிலையும் உன்னுடைய உடல்நிலையும் கெட்டு போய்விடும். வாழ்க்கை என்றால் இதுவெல்லாம் சகஜமாக வந்து போவதுதான், இது நிரந்தரம் அல்லாதது என்று நீ எண்ணி விடுவாய் ஆனால் அதிலிருந்து நீ எளிதாக மீண்டு வந்து விடுவாய். அதனை நீ நிச்சயமாக கடந்து வருவதற்கான அத்தனை உதவிகளையும் உன் பிரத்யங்கரா உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்வில் வரும் அனைத்து சூழ்நிலைகளும் கடந்து போகும் என்று நீ எண்ணி, வருகின்ற துன்பத்தை நீ தற்காலிகம்தான் என்று எண்ணி நீ புத்திசாலித்தனமாக அதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். ஆனால் எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் உன்னுடைய கவலைகளை மட்டும் நீ எப்படி நிரந்தரமானது என்று நினைத்து வைத்து கொண்டிருப்பாய்? எல்லாவற்றிற்குமே ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. நீ சிரித்தே வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் துயரங்கள் எல்லாம் உன்னுடைய சிரிப்பினை கண்டு உன்னை நெருங்குவதற்கு பயந்து ஓடும். என் தங்கமே, சிந்தித்து வாழ பழகு. பொய்கள் உன்னை நெருங்குவதற்கு அப்போது பயப்படும். எல்லாமே சகஜம்தான் என்று ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ பழகிவிட வேண்டும். இந்த உலகத்தில் பணம் மற்றவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த பணத்தை விட மிகவும் பெரியது என்னவென்றால் அது இன்னொருவருக்கு கொடுக்க நினைக்கின்ற அந்த மனம்தான். அது போலதான் கோபமும் பெரிய விஷயமே கிடையாது. அந்த கோபத்தை எவன் ஒருவன் அடக்கி ஆள்கின்றானோ அவனுடைய குணம்தான் உண்மையில் சிறந்தது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஐம்புலன்களையும் அடக்கி எவன் ஒருவன் வாழ்கின்றானோ அவனுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த தாயினை அடைவது என்பது எளிதான விஷயமாகும். நாவை அடக்குவது என்பது மிகப்பெரிய செயல். அதை ஒருவன் செய்து விட்டான் என்றால் வேறு எதுவும் அவன் வாழ்க்கையில் அவனுக்கு தேவைப்படாது. அந்த வாழ்க்கையை அவன் நிச்சயமாக வென்று காட்டுவான். என் தங்கமே, துரோகங்களை செய்தவர்களை நான் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். அவர்கள் இன்று நிம்மதியாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்கி கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்கான தண்டனையில் இருந்து அவர்கள் ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. இந்த பிரத்யங்கராவை கண்டுவிட்டால் அவர்கள் பயந்து ஓடி விடுவார்கள். சிறிது காலம் சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டும். ஏனென்றால் இனி அவர்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போவது எல்லாமே கஷ்ட காலங்கள் மட்டுமே. சந்தோஷம் என்றால் என்னவென்று தேடி அலைய போகின்றார்கள். தங்கமே, அதனால் நீ எப்பொழுதும் நிம்மதியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கான கஷ்டங்களை கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்துவது இந்த பிரத்யங்கராவின் பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே. என்னுடைய குழந்தையான நீ எப்பொழுதும் சந்தோஷமாகவும் மன நிம்மதியோடும் இருக்க வேண்டும். என் தங்கமே, உனக்கு ஒருவர் துரோகங்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அவர்களே குழிபறித்து கொண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் அர்த்தம். எவன் ஒருவன் மற்றவர்களுக்கு தீமையை செய்ய நினைக்கின்றானோ அந்த தீமை அவர்களையே சென்று சேரும் என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள் என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, இவ்வாறு செய்து கொண்டு அவர்கள் என்னதான் பூஜை புனஸ்காரங்களை உன் தாயானவளுக்கு செய்தாலும் அதற்கான பலன்களை அவர்கள் ஒரு நாளும் அடைந்துவிட மாட்டார்கள். இந்த பிரித்யங்கராவினுடைய பார்வை ஒரு நாளும் அவர்களுக்கு கிடைக்கப் போவது இல்லை. அது தெரியாமல் அவர்கள் காசு பணம் இருந்தால் தெய்வத்தையே விலைக்கு வாங்கி விடலாம் என்ற எண்ணத்தோடு திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்களினுடைய எண்ணத்தை பொய்யாக்குவதே என்னுடைய முதல் கடமையாக நான் கொண்டிருக்கின்றேன். அதனால் என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் யார் என்ன செய்த நினைத்தாலும் நீ அதனை அமைதியாக கடந்து வா. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உன் பிரித்யங்கரா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை நீ தைரியத்தோடும் பொறுமையோடும் செய்து கொண்டே இரு. நீ செய்கின்ற விஷயங்களில் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தில் நீ நேர்மையோடும் உண்மையோடும் இருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் உனக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, எப்பொழுதும் நீ ஆசைப்படுகின்ற விஷயத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளை நீ நிச்சயமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு அதற்கான தடங்கல்களும் தடைகளும் அதிகமாக வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதை எல்லாவற்றையும் தாண்டி நீ அடைகின்ற வெற்றியானது உனக்கு எத்தனை சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ அப்பொழுதுதான் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.